வாழ்க்கையை வெறுத்து போன வேலு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக தூத்துக்குடி கடற்கரை நோக்கி வேக வேகமாக விரைந்து போகிறான். போனவனுக்கு ஏனோ அங்கே உள்ள அமைதியும் கடல் அலைகளையும் பார்த்ததுமே மனசு மாறிடுது. மாறினது மட்டும் இல்லாமல் அங்கே கொஞ்ச நேரம் உலாத்துறான். உலாத்திக்கிட்டே இருக்கும் பொழுது அவனுக்கு கீழே ஏதோ ஒன்று தென்படுது. என்னென்னு எடுத்து பார்க்குறான். அது ஒரு பொம்மை. பார்க்கவே ரொம்ப அகோரமாக ஒரு சூனிய பொம்மை மாதிரி இருந்தது. அதாவது செய்வனை வைக்கிற பொம்மை மாதிரி இருந்தது. ஆனால் அவன் அதெல்லாம் பயப்பட மாட்டான். அதெல்லாம் பார்த்து பயப்பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு பேய் பிசாசு மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அந்த பொம்மையை தூக்கிட்டு வந்த கையோட அதை அவனுடைய அறையில் கொண்டு போய் வச்சிட்றான். வீட்டில் அவனுடைய அறையில் மேற்கு திசை நோக்கி அந்த பொம்மையானது இருக்குது. அதை பற்றி அவனுடைய நண்பர்கள்கிட்டயோ வீட்டில் உள்ளவங்ககிட்டயோ சொன்னால் கண்டிப்பாக தர்ம அடி விழுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த பொம்மை கண்டிப்பாக ஒரு செய்வன பொம்மை தான்னு எல்லாரும் சத்தம் போடுவாங்க அவனை. அந்த பொம்மை வந்த நேரமோ இல்லைன்னா அவனுடைய நேரமோ தெரியல, தூத்துக்குடியில் வரலாறு காணாத மழை பெய்யுது. மழை மட்டுமல்ல, வரலாறு காணாத வெள்ளம். பல வீடுகள் இரையாகுது, பல மக்கள் இறந்து போகிறாங்க, பல கால்நடைகளும் இறந்து போகுது. அவனுக்கு மனதில் ஏதோ ஒன்று உறுத்துது. நாம் எங்கிருந்தோ எடுத்துகிட்டு வந்த அந்த பொம்மையால் தானமோ என்னமோ இப்படி ஒரு வரலாறு காணாத மழையை நம்ம இந்த ஊருக்கு கொண்டு வந்துட்டோன்னு அவன் கொஞ்சம் பயப்பட ஆரம்பித்தான். வேக வேகமாக போய் அந்த பொம்மையை எடுத்துகிட்டு வந்து அந்த வெள்ளத்தில் தலையை சுற்றி தூக்கி வீசிடுறான். வெள்ளத்தில் அந்த பொம்மையும் அடிச்சுட்டு போயிடுது. இரண்டொரு நாட்களில் வெள்ளம் வற்றி தூத்துக்குடி இயல்பு நிலைக்கு திரும்புது. திரும்பின கையோட சமூக வலைதளங்களில், செய்திகளில், அனைத்து ஊடகங்கள்லையும் இந்த பெருவெள்ளம் பற்றின செய்திகள் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. கூடவே கையோட இவனுக்கு இலங்கையிலிருந்தும் ஒரு செய்தி கிடைக்கிது. அதாவது எங்கிருந்தோ வந்த பிரயாண கப்பல் ஒன்று இலங்கை நோக்கி செல்லும்போது அதில் இருந்த கொள்ளையர்கள் கையில் வச்சிருந்த ஒரு பொம்மையானது கொள்ளையர்களால் வேணும்னே தூக்கி வீசப்பட்டதாகவும் அந்த பொம்மைக்குள்ள பல லட்சம் கோடி மதிப்புள்ள வைரங்கள் இருப்பதாகவும் வேலுவுக்கு தெரிய வருது. கண்டிப்பாக அது அவன் பார்த்த, அவன் எடுத்த அதே பொம்மை தான்னு அவனுக்கு உறுதியாகுது. இருந்தாலும் என்ன பயன்? அதை நினச்சி அவன் தலப்பாடாக அடிச்சுக்கிறான், அழுதுக்கிறான். யாருக்கிட்டையும் அதை பற்றி சொல்ல அவனால் முடியல. இப்படி தாங்க நம்மளை தேடி அதிர்ஷ்டம் யார் மூலமாவது அல்லது எதன் மூலமாவது வருது. அது நம்மளை தேடி வந்த அதிர்ஷ்டம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அதை நம்ம கையை விட்டு போக வச்சிடுறோம். போக வச்சதுக்கப்புறம் அழுது புலம்பி ஒரு பயனும் இல்லை. போனது போனது தான். நன்றி.